Hi friends, welcome to T N Spicy. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்பவே ஆரோக்கியமான நெல்லிக்காயை வச்சு ஒரு சூப்பரான சாக்லேட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இப்போ இருக்கிற குழந்தைங்க வந்து நெல்லிக்காய் சாப்பிட மாட்டாங்க, அவாய்ட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நெல்லிக்காய் வச்சு சூப்பரான ஒரு கேண்டி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நாம் மேங்கோ பார்லாம் சாப்பிட்ருப்போம், அதே டேஸ்ட்லேயே ரொம்ப சூவியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இதை த்ரீ மந்த் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதே மாதிரி செஞ்சு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம்னா குழந்தைங்களுக்கு சாக்லேட் சாப்பிடும்போது இதை எடுத்து சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இதை நெல்லிக்காயில் செஞ்சோம்னே தெரியாது. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம T N Spicy சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த ரெசிபி பண்ணுறதுக்காக பெரிய நெல்லிக்காய் ஆஃப் கேஜி அளவுக்கு எடுத்திருக்கேன். சின்ன நெல்லிக்காயில் செய்யக்கூடாது, இந்த மாதிரி பெரிய நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. இதில் தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போது நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து நாம் இட்லி பாத்திரத்தில் வச்சு தான் வேக வைக்க போகிறோம். அதனால் தண்ணியை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. நெல்லிக்காய் வந்து நல்லா வெந்து வரணும். அதனால் தண்ணி நல்லா சூடாக இருக்கும்போது நெல்லிக்காய் சேர்த்தோம்னா வேகமாக நம்மளுக்கு வெந்து வரும். எல்லா நெல்லிக்காயுமே இதே மாதிரி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு மூடி விட்டுடலாம். இது வேகிறதுக்குள்ளே நாம் சுகர் சிரப் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அரை கிலோ அளவு நெல்லிக்காய்க்கு அரை கிலோ அளவுக்கு வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. வெல்லத்துக்கு பதில் நீங்கள் ஒயிட் சுகர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா கரையிற அளவுக்கு ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணி ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இது பாகுபதம் தேவையில்லை, நல்லா கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். இப்போ வந்து நெல்லிக்காய் வெந்து வந்திருக்கும் பாருங்கள். அதுவாகவே நல்லா கிராக்கு விட்டு வரணும், அந்தளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக வெந்து வரணும். நாம் தொட்டு பார்த்தோம்னா அதுவாகவே உடையணும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கும். இந்த மாதிரி செக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இது ஆறுனதுக்கு அப்புறமா இதோட விதையை மட்டும் நீக்கி எடுத்துக்கோங்க. இப்போது ரிமூவ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா இது கூட ஒரு சின்ன சைஸ் அளவு இஞ்சி எடுத்துக்கோங்க. அதை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும்போது நல்லா ஃப்ளேவராக இருக்கும், அதனால தான் நம்ம சேர்க்குறோம். இதை சேர்த்துட்டு கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி நிறைய சேர்க்கக்கூடாது, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மட்டும் சேர்த்துட்டு இந்த மாதிரி ஸ்மூத்தாக இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நான்ஸ்டிக் பேன் தான் யூஸ் பண்ணணும், இல்லைன்னா அடி பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு நான்ஸ்டிக் பேனை ஹீட் பண்ணிவிட்டு நாம் அரைச்ச நெல்லிக்காயை சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு சுகர் சிரப்பை வந்து இந்த மாதிரி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. அதில் கல் மண் இந்த மாதிரி தூசெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் வெல்லத்துக்கு பதில் ப்ரௌன் சுகர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒயிட் சுகர் கூட யூஸ் பண்ணி செய்யலாம். இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. இதை லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்குன்னு. இதே மாதிரியே நீங்கள் ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்தால் தான் இது நல்லா பார்க்குறதுக்கு ஜெல்லி மாதிரி நல்லா ஷைனிங்காக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். சிம்மில் அதுக்கப்புறமா ஹையில் மாற்றி மாற்றி வச்சு இதை கலந்து விட்டுட்டே இருங்க. இது வந்து நல்லா மேலே தெறிக்கும், பார்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு திரும்பவும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்து அதே மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்கும் போது நம்மளுக்கு இது நல்லா உருண்டு திரண்டு நல்லா சூப்பராக வரும். அதனால தான் நம்ம இது சேர்க்குறோம். ரெண்டு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க, ஜாஸ்தி தேவை இருக்காது. இப்போது இது நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட அரை லெமன் மட்டும் பிழிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. திரும்பவும் அதே மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். இது வந்து மேலே சடச்சடன்னு தெரிக்கும், அதனால் மூடி போட்டு மூடிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக திறந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள் இந்த மாதிரி. இப்போது கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அதிக நெய் தேவைப்படாது. நெய் சேர்க்கும் போது நல்லா ஃப்ளேவரும் கிடைக்கும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது. நெய்க்கு பதில் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம், ரீஃபைண்ட் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துகிட்டே இருக்குது. பாருங்கள் இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா சிம்மில் வச்சுக்கோங்க, ஏன்னா டக்குன்னு அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி நல்லா உருண்டு திரண்டு நல்லா கெட்டியான பதத்துக்கு வரணும். நம்ம மைசூர் பாக்கெலாம் கிண்டும் போது லாஸ்ட்டில் நுரைச்சி வரும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இது நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். அப்போ தான் நம்மளுக்கு முட்டாய் பதத்துக்கு இந்த கேண்டி வந்து செட் ஆகி வரும். பாருங்கள் இந்த மாதிரி இருக்கணும். ஒரு அகலமான ட்ரேயில் பட்டர் ஷீட்டு சேர்த்ததுக்கப்புறமா இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதை செட் பண்ணுறதுக்காக நீங்கள் ஒரு பிளேட் கூட யூஸ் பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம்தான். பிளேட்டில் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி நீங்கள் சமமாக பரப்பி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக நெய் தடவிட்டு பண்ணோம்னா நம்மளுக்கு ஒட்டாமல் வரும். இதை வந்து ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் அப்படியே ரெஸ்ட்டு விட்டுருங்க. அப்போ தான் கேண்டி வந்து நல்லா செட் ஆகி வரும். இப்போது ஃபைவ் ஹவர்ஸ் கழித்து இதை கத்தி வச்சுட்டு இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிக்கோங்க. நல்லா ஈஸியாகவே எடுக்க வரும். இதை பட்டர் ஷீட்லேருந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு செட் ஆகி வந்திருக்குன்னு. இது நல்லா ரெஸ்ட்டு விட்டுட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா நல்லா செட் ஆகும். உடனே எடுத்தீங்கன்னா அதுக்கப்புறமா ஒட்டிக்கிறோம், வராது. இப்போ ஒரு கத்தி வச்சு கட் பண்ணிக்கலாம்.
கத்தியில் நெய் இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு கட் பண்ணி விட்டுக்கோங்க. பீஸா கட்டர் இருந்தால் நல்லா ஈஸியாக கட் பண்ண வரும். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஷேப் வந்து பிடிச்சிருக்கோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னும் சின்ன சின்னதாக க்யூபாக கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்தளவுக்கு கேண்டி வந்து செட் ஆகி வந்திருக்குன்னு. நம்ம மேங்கோ பார்லாம் சாப்பிட்ருப்போம், அதே மாதிரியே இருக்கும். அதே மாதிரி இது ரொம்பவே ஆரோக்கியமானதும் கூட. இதே மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஒரு கண்ணாடி பாட்டிலில் நீங்கள் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லது. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையவே சாப்பிட்லாம். அதுக்கப்புறமா இதை பாட்டிலில் ஸ்டோர் பண்ணும்போது ஒட்டாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி சுகர் பவுடரில் டிப் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணோம்னா நம்மளுக்கு ஒட்டாமல் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப நாள் வந்து கெட்டு போகாமல் நல்லாவே இருக்கும். இப்போ நான் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி டிப் பண்ணி டிப் பண்ணி இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் போட்டு நாம் ஸ்டோர் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நம்ம T N Spicy சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க.